நம்ம வாழ்க்கை துணை பிசினஸ்லயும் துணையா இருந்தா அதுவே இனிய புது ஆரம்பம்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் சரவணன் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அண்ணன் வெங்கட் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்.
இவர் என் தம்பி, சித்தப்பா பையன்.
சரி.
இவருக்கு தான் பார்க்குறோம்.
ஓகே.
இப்போ தம்பி கூட பிறந்தவங்க ஒரு தங்கச்சி, கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பிறந்துட்டாங்க.
சரி.
ஸோ இப்போ இவர் மட்டும்தான்.
ஓகே.
சித்தப்பா வந்து கோல்டு அப்ரைசராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
சித்தி ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ இப்போ நாங்கள் ஆரிய வைசிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
சரி. சரி.
சேம் கேஸ்ட்டாக இருந்தாலும் ஓகே, இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டான எந்த கேஸ்ட்டாக இருந்தாலும் எங்களுக்கு okay sir.
Very good, right, okay. சொல்லுங்கள் சரவணன், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வணக்கம் சார். நான் வந்து மாஸ்டர்ஸ் இன் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் படிச்சுட்டு சென்னையில் வந்து வெஸ்டாஸில் ஹெச்ஆராக வேலை செஞ்சிட்ருக்கேன்.
சரி.
நான் வந்து friendly and nature character. So வரப்போகிற லைஃப் பார்ட்னரும் எனக்கு அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டரும், வீட்டுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவ் கேரக்டராக இருந்தால் போதும். வேலைக்கு போகிறதும் போகாததும் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
சரி.
கட்டாயம் இல்லை. பர்சனலாக எனக்கு ட்ராவலிங்னால் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அவங்களும் வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் நிறைய கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னராக பார்த்துட்ருக்கேன் சார்.
Very good. நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண் கிடைப்பாங்க.
Thank you sir.
சிறந்த மருமகள் அந்த ஃபேமிலிக்கு வருவாங்க. kalyanamalai Sun TV நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you sir.
G Saravanan, வயது முப்பது, M H R M முடித்தவர், H R ஆக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சரவணன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine five nine five four nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் பவதாரணி பாண்டியன் இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine eight four one three two. B D S பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் டென்டிஸ்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் பவதாரணி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடி அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் சுபாஷ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சுப்பிரமணியம், அம்மா பானுரேகா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சார், பையன் வந்து பிஇ முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சிருக்காங்க.
சரி.
சிமெண்ட் பிளான்ட்டு சுகர் பிளான்ட்டில் மெக்கானிக்கல் கான்ட்ராக்டராக நான் இருக்கேன்.
ஓகே. அரியலூரில்.
அரியலூர்.
சரி.
ப்ராஜெக்ட் ஒர்க் வெளியில் நடக்குது.
ஓகே.
மத்திய பிரதேசில்.
சரி.
ப்ராஜெக்ட் ஒர்க்கும் பார்த்து அங்கேயும் பார்த்துக்கிறாப்புல இப்போ.
ஓகே.
அதனால் நல்ல அது பார்க்குற மாதிரி ஒரு டிகிரி முடித்த பொண்ணாக இருந்தால் கூட போதும்.
ஓகே.
ஒரு நல்ல பொண்ணாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
Okay. Very good, right, okay. சொல்லுங்கம்மா.
வன்னியகுல சத்திரியை சேர்ந்தவங்க நாங்கள்.
சரி.
எனக்கு ரெண்டு பையன்.
சரி.
இந்த பையன் தான் மொதல் பையன்.
சரி.
நல்ல பையன், நல்ல குணமுள்ள ப- பையன். அந்த பையனுக்கு ஏற்ற அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுற ஒரு பொண்ணு கிடைச்சா
நல்ல பெண் வேணும். அதே மாதிரி கிடைப்பாங்க.
கண்டிப்பாக.
சிறந்த மருமகளாக இருப்பாங்க. அருமையான மனைவியாக சுபாஷுக்கு கூட இருந்து அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக, ஏன்னா மெக்கானிக்கல் கான்ட்ராக்டர் அவரே, நான் ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குறவர்.
கொடுத்துட்டு சார்.
அதனால் அந்த பெண் வந்து அவரோட லைனில் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தால் போதும், படிச்சிருக்கணும்.
போய் போவாங்க. ஆமாம்.
ஆனால் ரைட், ஓகே.
ஆ படிச்சிருக்காங்க சார்.
அதே மாதிரி ஒரு நல்ல பெண் நிச்சயமாக உங்கள் ஃபேமிலிக்கு வரணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
எஸ் சுபாஷ் வயது இருபத்தி ஆறு, பிஇ எம்பிஏ முடித்தவர். அரியலூரில் கான்ட்ராக்டர் தொழிலில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சுபாஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine seven six three zero nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சத்யநாராயணன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight four eight one seven. B E M B A மேலும் எம்எஸ்சி பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. சத்யநாராயணன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது முப்பத்தி ஒன்று. சைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ மேலும் அமெரிக்காவில் எம்எஸ் முடித்து சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கனடாவில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் சைவம் பிரிவிலிருந்து நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து கனடாவில் பணிபுரியும் அல்லது படித்துக் கொண்டிருக்கும் அல்லது கனடாவுக்கு செல்ல விரும்பும் அழகான பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு eight double six eight zero nine six nine seven three.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Launching Dark Medallion Premium Apartments at Medavakkam from eighty-one lakhs.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் ஹம்சினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சுதாகர், அம்மா மீனா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையுமே சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு பொண்ணு.
சரி
அவங்க இப்போது டுவெண்ட்டி ஃபோரில் முடிக்கிறாங்க, ஹவுஸ் சர்ஜன் முடிக்கிறாங்க.
சரி சரி சரி
அவங்களுக்கு ஒரு M D, I mean post graduation மாதிரி பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
சரி. டாக்டர் அல்லது எனி பிஜி அப்படி தானே?
எனி பிஜி. ஆமாம், பேரலாக அவங்க பிஜி பண்ணலான்னு ப்ரிப்பேர் பண்ணிக்க.
சரி சரி, ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகன் எப்படி வேணும்?
ம மருமகன் எங்கள் குடும்பத்துக்கு பையன் மாதிரி இருக்கிற பையனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரி,
எங்கள் பொண்ணு ரொம்ப சாஃப்டான டைப்பு.
ஓகே,
ஸோ எல்லாம் அட்ஜஸ்டபுள் டைப்பு அவள்.
சரி.
ஸோ அதனால் அவளுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற பையன் எங்களுக்கு கிடச்சா ரொம்ப சந்தோஷமாக.
நல்ல அருமையான மாப்பிள்ளை வருவாங்க, கவலையே பட வேண்டியதில்லை.
நாங்கள் தெலுங்கு ஜங்கம் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க.
சரி
வீரசைவம் Naidu அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே பார்க்குறோம்.
ஓகே.
Okay sir.
சிறந்த மருமகன் kalyanamalai நிகழ்ச்சி மூலமாக வரணும்னு வாழ்த்துறேம்மா. ஓகேயா? இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
Thank thank you sir. Thank you sir.
Doctor S Hamsini, வயது இருபத்தி மூன்று, எம்பிபிஎஸ் முடித்தவர். சென்னையில் மருத்துவராக பணியிலுள்ளவர். இவர் எம்எஸ் எம்டி முடித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். ஹம்சினி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine seven one eight eight four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்ரீனிவாசன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight three five two three. B E பண்ணியிருக்கிறாரு. தூத்துக்குடியில் சீனியர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. ஸ்ரீனிவாசன் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
பட்டர்ஃப்ளை போல் சக்தி, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai நிகழ்ச்சியில் திவ்ய தர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine eight five four two three. M S C மேலும் பிஎட் பண்ணியிருக்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. திவ்யதர்ஷினியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஆறு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ மேலும் எம்எஸ் நியூயார்க்கில் முடித்து குவாலிட்டி அனலிஸ்டாக அமெரிக்காவில் பணிபுரிபவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
பிப்ரவரி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து தேதிகளில், அதாவது சனி மற்றும் ஞாயிறு அன்று சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில்
வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான பிரத்யேக கம்யூனிட்டி மீட் மற்றும் பொருத்தமான வரன்களை உடனே பெற்றுக் கொள்ளுதல்.
பிரபல நிறுவனங்கள் பங்கேற்கும் வெட்டிங் ஷாப்பிங் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு அட்வொகேட் சுமதி தலைமையில் முற்றிலும் பெண்கள் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்றம். வரன் தேடுவோர், ஷாப்பிங் லவர்ஸ் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்குமான விழா நம்ம ஊர்ல kalyanamalai.
கட்டாயம் வாருங்கள்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.